பார்க்க பார்க்க பரவசம் தருமே, பரவசம் தருமே. பார்க்க பார்க்க பரவசம் தருமே, பரவசம் தருமே. பார்க்க பார்க்க பரவசம் தருமே. பார்க்க பார்க்க பரவசம் தருமே. பாண்டூர் திரௌபதி அம்ம நின் ரூபம், பாண்டூர் திரௌபதி அம்ம நின் ரூபம் பார்க்க பார்க்க பரவசம் தருமே. பாண்டூர் திரௌபதி அம்ம நின் ரூபம் கேட்க வேண்டாம் வரம் உன்னை யாரும் கேட்க வேண்டாம், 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 வரம் உன்னை யாரும் கேட்காமலே நீ ஈபவள் அன்றோ, யாரும் கேட்காமலே நீ ஈபவள் அன்றோ, கேட்க வேண்டாம் வரம் உன்னை யாரும் கேட்காமலே நீ ஈபவள் அன்றோ அன்றோ அம்மா திரௌபதி. அறம் நிலைத்திட அன்பு தழைத்திட, அறம் நிலைத்திட அன்பு தழைத்திட அண்ணன் கண்ணன் துணையுடன் நீயே அவதரித்தாயே அன்று நீ தாயே. அறம் நிலைத்திட அன்பு தழைத்திட அண்ணன் கண்ணன் துணையுடன் நீயே அவதரித்தாயே அன்று நீ தாயே. அறம் நிலைத்திட அன்பு தழைத்திட அண்ணன் கண்ணன் துணையுடன் நீயே அவதரித்தாயே அன்று நீ தாயே. மரங்களை முற்றிலும் மறையச் செய்தாயே அன்று நீ தாயே. மரங்களை முற்றிலும் மறையச் செய்தாயே அன்று நீ தாயே. மரங்களை முற்றிலும் மறையச் செய்தாயே அம்மா பாண்டு திரௌபதி அம்மா.
இன்றும் உந்தன் திருவருளாலே அறத்தை மக்கள் மனதில் ஊன்றி நின்றிடச் செய்தால் நின்னருள் தாயே. இன்றும் உந்தன் திருவருளாலே அறத்தை மக்கள் மனதினில் ஊன்றி நின்றிடச் செய்தால் நின்னருள் தாயே. என்றும் உந்தன் பதம் பணிவோமே, என்றும் உந்தன் பதம் பணிவோமே, பணிவோமே, உந்தன் பதம் பணிவோமே. அன்னை உந்தன் அருள் நெறி வாழ்க, அன்னை உந்தன் அருள் நெறி வாழ்க, அன்னை உந்தன் அருள் நெறி வாழ்க. அறம் தழைத்தே நின்ற வாழ்க, அறம் தழைத்தே நின்ற வாழ்க. அன்னை உந்தன் அருள் நெறி வாழ்க, அறம் தழைத்தே நின்றே வாழ்க. ஆன்றோர் வாழ்க, அன்பே வளர்க, ஆன்றோர் வாழ்க, அன்பே வளர்க. ஆக்கமும் ஊக்கமும் தந்தே அருள்க, ஆக்கமும் ஊக்கமும் தந்தே அருள்க. அன்னை உந்தன் அருள் நெறி வாழ்க, அறம் தழைத்தே நின்றே வாழ்க. ஆன்றோர் வாழ்க, அன்பே வளர்க. ஆக்கமும் ஊக்கமும் தந்தே அருள்க, ஆக்கமும் ஊக்கமும் தந்தே அருள்க, ஆக்கமும் ஊக்கமும் தந்தே அருள்க, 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 அருள்க.